உங்கள் கிளைக்கழகம்லாம் சாதிவாதியாக செயல்படும், உங்கள் ஒன்றிய கழகம் சாதியாக செயல்படும்.
ம்.
கேட்டால் சமூக நீதி சமத்துவம்னு பீத்திக்குவிய. இங்கே அப்படி இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க சமத்துவத்தை போதிக்கிற வகையில், சமநீதியை நிலைநாட்டுகிற வகையில் பெரியாரின் தொண்டராக, புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசாக இன்றைக்கு விஜய் வந்து அந்த கட்டடத்தை க சரியாக கவினை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம்.
காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி என்கிற அயோக்கியம் நடத்தியது.
ம்.
காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் சொல்லுங்கள். அப்போ காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அத்தனை அயோக்கிய பேர்களும் நீங்கள் வந்து சாதிவாதி அத்தனை தான் வச்சுருக்கிறீங்களா?
சரி, என்ன அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
ஆ, அதுதான் சொல்ல வரேன். கவின் படுகொலைக்கு கட்சியினுடைய, இருங்க என்னை பேச விடுங்க.
யார் செய்தார்கள், யார் பின்னாடி, அதை நான் கேட்கல. நடந்துருச்சு, அதுக்கு எதிர்வினை என்னன்னு கேட்கிறேன்.
கவின் படுகொலைக்கு கவின் படுகொலைக்கு ஆதவ் அர்ஜுனா எழுதிய ட்விட்டரை விஜய் பார்த்து விட்டு தான் வெளியிடப்பட்டது.
ம்.
அதை படிச்சிங்களா?
இல்ல, அப்ப எல்லாத்துக்கும் ஆதவர்ஜுனாவே ட்வீட் போட்டுற வேண்டியதானே?
ஏங்க அதான் கவின் படுகொலைக்கு ஏன் போகல?
அப் அவங்களும் போக மாட்டாங்க, நாங்களும் போக மாட்டோம்.
அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை.
அப்ப எப்படி மாற்று? அவங்களும் பண்ண மாட்டாங்க, நாங்களும் பண்ண மாட்டோம்.
நீங்கள் ஒரு செய்தி நீங்கள் ஒரு செய்தி இப்போ சொல்கிறேன்.
நாங்களும் மற்றும் ஒரு அரசியல் கட்சி தான்.
கவின் படுகொலை வழக்கை யாரை எடுத்து நடத்துறது? திமுக வழக்கறிஞர் பிரிவா? யார் நடத்துறது தெரியுமா உங்களுக்கு?
யார் நடத்துறதுன்னு எப்படி கேட்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கான்.
புரியல. ம்.
அது தெரியுமா?
சரி, இவ்வளோ பண்ண ரெடியா இருக்கிறவங்க ஏன் விஜயால ஒரு அறிக்கையா அதை வெளியிட முடியல, ஒரு ட்வீட் போட முடியல?
அது இங்கே பாருங்க, இங்கே இருங்க, ட்வீட் போடலை, அறிக்கை கொடுக்கலைங்கிறதெல்லாம் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அதை அதை நுணுக்கமாக இல்லை நுணுக்கம் இப்போ அது விட அது கவின் படுகொலைக்கு நிரந்தர தீர்வாயிருமா?
இல்ல வேற எந்த வகையில நீங்க இல்ல இப்போ ட்வீட் போடல, ஆனா விஜய் நேர்ல போய் பார்த்துட்டாருன்னா நான் ட்வீட்டை கேட்க மாட்டேன்.